உங்களுக்கு abrogation of Article 370 case வந்தபோது அது யார் ஹேண்டில் பண்ணாங்கன்னு நினைவு இருக்குமான்னு தெரியல. OROP கூட அதே ஆள் தான் ஹேண்டில் பண்ணாங்க. எலக்டோரல் பாண்ட் கேஸ் வந்ததுல, அது அன்கான்ஸ்டிடியூஷனல்னு, அதையும் அவரே தான் ஹேண்டில் பண்ணாரு. இது none other than the CJI, 30, sorry, 53rd CJI, and he's from Haryana. ஹரியானாலேருந்து முதல் சிஜேஐ நமக்கு. அவர் வந்து இப்போ Chief Justice of India Suryakant sir. இப்போ அவர் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காருன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே ஜஸ்டிஸா இருந்து அவங்க தீர்ப்பு கொடுத்தது. இப்போ ஏன் அவங்க வந்திருக்காங்க பிரச்சனையோட அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க ரோஹிங்கியாஸ் பத்தி ஒரு அம்மா இது போடுறாங்க, ரீட்டா மன்சண்டா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட். அவங்க இந்த ப்ராப்ளம் பத்தி போட்ட போது இவர் சில விஷயங்களை சொல்றார். அதுக்கு நிறைய பேர், அதாவது retired high court judges, supreme senior advocates, legal scholars எல்லாரும் பொங்கி எந்திரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து அவருடைய மனசாட்சிக்கு விரோதமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னா, கொஞ்சம் நல்லா நமக்கு தெரிஞ்ச பேர் கொஞ்சம் பேர்: ஏபி ஷா, சந்துரு சார், அஞ்சனா பிரகாஷ், ராஜீவ் தவான், காலின் கொன்சால்வஸ், மிஹிர் தேசாய், கோபால் சங்கர நாராயணன் அண்ட் பிரசாந்த் பூஷன். இந்த மாதிரி நிறைய பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ எனக்கு என்னன்னா, அவர் கேட்டதுல தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது இவங்கள் அப்படின்னு அவர் சொல்றது ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு அசாதாரணமான பாதுகாப்பு நாம் வழங்க வேண்டுமா? அவர்கள் ஊடுருவல்காரர்கள் தானே, அவர்களுக்கு எதற்காக நாம் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர் கேள்வி, ஒரு பிரச்சனையும் இல்லை அவங்க கேள்வியில அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்க கட்டாயம் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.